வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். சென்னை அடையாறில் நவீன வசதிகளுடன் கூடிய மாதிரி சர்பதிவாளர் அலுவலகம் திறப்பு. சென்னை அடையாறில் நவீன வசதிகளுடன் மாதிரி சர்பதிவாளர் அலுவலகம் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மக்கள் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட்டுள்ளது. அடையாறு சார்பதிவகம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டு சிறப்பாக இயங்கி வருகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் நிதியாண்டில் மொத்தம் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டு அதன் மூலம் ரூபாய் இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ஐம்பத்தி மூணு கோடி வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது. இந்த நிதியாண்டில் இதுவரை மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பது ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்டு அதன் மூலம் ரூபாய் நூற்றி தொண்ணூறு புள்ளி ஐம்பத்தி ஏழு கோடி வருவாய் ஈட்டப்பட்டுள்ளது. தமிழக அரசின் பதிவுத்துறை ஐநூற்றி எண்பத்தி ஐந்து சர்பதிவாளர் அலுவலகங்கள் மூலம் தினந்தோறும் சராசரியாக பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அதிநவீன தொழில்நுட்பத்துடன் எளிய பத்திரப்பதிவு சேவைகளை வழங்கி அரசுக்கு வருவாய் ஈட்டுவதில் தொடர்ந்து முதன்மை துறையாக விளங்கி வருகிறது. அதனை ஊக்குவிக்கவும் காலத்துக்கு ஏற்றவாறு பதிவுத்துறையின் தொழில்நுட்பம் மற்றும் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தவும் அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருவான்மியூர் எல்பி ரோடு, காமராஜ் நகர், தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய கட்டிடத்தில் முதல் முறையாக நவீன வசதிகளுடன் கூடிய மாதிரி சர்பதிவாளர் அலுவலகம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சார்பதிவாளர் அலுவலகத்தை தமிழக அரசின் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி, மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஆகியோர் திறந்து வைத்தனர். இந்த அலுவலகத்தில் குளிரூட்டப்பட்ட காத்திருப்பு அறைகள், தேவையான இருக்கை வசதிகள், வைஃபை இணைய வசதிகள், மொபைல் சார்ஜிங் யூனிட், நூலக வசதி, தூய்மையான குடிநீர் வசதி, மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த குடிமக்களுக்கான பிரத்யேக வசதிகள், தூய்மையான கழிவறைகள், மின் தூக்கி, வாகனம் நிறுத்துமிடங்கள், மின்னணு நுழைவு அட்டை அடிப்படையில் பதிவு அறையில் ஆவணதாரர்களுக்கு இடையூறு ஏற்படா வண்ணம் அதிகபட்சம் பத்து நபர்கள் மட்டும் அனுமதிக்கப்படும் வகையில் நுழைவு வசதி, நவீன வசதிகளுடன் கூடிய பணி அறைகள் உள்ளிட்டவை அமைக்கப்பட்டுள்ளன. இந்த நிகழ்ச்சியில் தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன், சட்டமன்ற உறுப்பினர்கள் அசன் மௌலானா, அரவிந்த் ரமேஷ், பதிவுத்துறை தலைவர் தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர், சென்னை மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் சகடே மற்றும் பதிவுத்துறையின் உயர் அதிகாரிகள் பலர் பங்கேற்றனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.